முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 15ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மேச ராசிக்கு செல்ல இருப்பதால் 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ராஜ யோகம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. சுக்கிரன் பணத்தை அள்ளித்தர இருக்கிறார். சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அதே சமயத்தில் மீனம் சுக்கிரனின் பலவீனமான ராசியாக இருக்கும். தற்பொழுது சுக்கிரன் மேச ராசிக்குள் நுழைய போகிறார். இந்த கிரக பயிற்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அடித்து பணமழையை கொடுக்க போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா, பணமழையை பெறப்போகிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மேச ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்க போகுது. அதுவும் மேச ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையுமே எளிதாக சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியம் உங்களிடம் இருக்கும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே மேச ராசிக்காரங்களே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. மொத்தத்தில் சமூகத்தில் உங்கள் மீது மரியாதை மற்றும் அங்கீகாரம் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். நீங்கள் எந்த ஒரு முயற்சியை சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, அலுவலகத்தில் வேலை பார்த்தாலும் சரி, வேறு ஏதாவது தொழில் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வெற்றியை மட்டுமே தேடி கொடுக்கும். இது மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் தரமான ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் உங்கள் துறையில் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகளை இந்த நேரத்தில் நீங்கள் பெறலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகுது. தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான பல அறிகுறிகள் அனைத்துமே காணப்படுகிறது. உங்களுடைய கடின முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது வெற்றியாக மாற இருக்கிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் பாராட்டை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைய இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு இதுவே ஒரு சரியான காலகட்டமாக இருக்க போகுது. அதைவிட முக்கியம், பண ரீதியாக பலவிதமான சிக்கல்களை, பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் அடுத்தடுத்து 2 மாதத்துல பார்த்திருப்பீங்க. அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகுது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண ரீதியாக கஷ்டங்களை நீங்க பார்த்துட்டு வந்தீங்களோ அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மே 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக சிறப்பான பல நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. திருமணமான தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் தரமான ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள், கணவன் மனைவிக்கு இடையே பேச்சுவார்த்தை இல்லாமலே நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு பாரத்தை வைத்து கொண்டே வாழ்ந்து கொண்டே இருக்கும் மிதுன ராசி என்பர்களே, இருவருக்கும் இடையில் இருந்த அந்த சண்டை சச்சரவு அனைத்தும் விலகி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கூட்டு வணிகத்தில் பணிபுரியும் தொழிலதிபர்கள் வெவ்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் ஈட்டலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே நடக்க போகுது. அதாவது உங்களுடைய நிதி நிலைமையானது மிக பெரிய அளவில் உயர இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதி மட்டுமே காணப்படும். இத்தனை நாட்களாக உங்களது குடும்பத்தில் ஏதாவது ஒருவர் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் எப்போது பார்த்தாலும் ஒரே பிரச்சனை, இதெல்லாம் குடும்பமாக கூட யோசிக்க தோணியிருக்கும். ஏன்னா எதற்கெடுத்தாலும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டியிருப்பாங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையே வெறுப்புக்கு உள்ளாகி இருந்திருக்கும். தற்பொழுது உங்களது வாழ்க்கையில் குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் விலகி மிக பெரிய அளவில் அமைதியானது நிலவப் போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. பல்வேறு பணிகளை முடிக்க முடியாமல் நீங்கள் வைத்திருப்பீங்க. இப்பொழுது அதை அனைத்தையும் எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு நன்மை உங்களுக்கு உண்டாக போகிறது. அது மட்டுமல்ல, பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாகவே அதற்கான பல முயற்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. அதற்கெல்லாம் ஒரு பலன் இப்பொழுது கிடைக்க போகுது. அடுத்தபடியாக அதாவது சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு மே 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது சிறப்பான பல பலன்களை அளிக்க போகுது. இந்த காலகட்டத்தில் அதாவது கன்னிராசி அன்பர்களை பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுடைய நிலையானது அப்படியே வேகமாக முன்னேற போகுது. சிலருக்கு வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற்றம் வந்து ஏற்படும். ஆனால் உங்களுக்கு இந்த நேரத்தில் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே சர்ருன்னு மேலே ஏற போறீங்க. அப்பேற்பட்ட நிலையானது உருவாக இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை காண இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, கன்னி ராசி என்பர்களை உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான அனைத்து தருணங்களையும் நீங்கள் இந்த நேரத்தில் செலவிடலாம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பிடித்த இடத்திற்கு உங்களது துணையுடன் செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இந்த நேரத்தில் கிடைக்கப் போகுது. உங்களது குழந்தைகள் மூலமாக சில நல்ல செய்திகள் அனைத்துமே வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து மீட்க முடியாமல் தவித்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த பணத்தை இந்த நேரத்தில் எளிதாக மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய இருக்கிறது. புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்குவதில் நீங்கள் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியை பெறலாம். நீண்ட நாள் உங்களுடைய கனவு கூட சொல்லலாம். ஒன்று சொத்து வாங்குறது, இல்லைன்னா வாகனம் வாங்குறது. அது இப்பொழுது நிறைவேற இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு இந்த சுக்கிரன் வந்து கொடுக்க போகிறார். சுக்கிர பயிற்சினால உங்களுடைய கடந்த கால பண பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. சுக்கிர பயிற்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பர்களே, மே 15ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பயிற்சியானது எதிர்பாராத பலவிதமான நன்மைகளை வந்து அளிக்க போகுது. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் மிக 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 அமைதி முன்னேற்றம் மட்டுமே நிறைந்து இருக்கும். முக்கியமா திருமணமான தம்பதிகள் மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவிலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, அலுவலகம் அல்லது பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாகவே புதிய அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுக்கும் காத்து கொண்டு அதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை இரண்டுமே உங்கள் கையில் வந்து சேரப்போகுது. மே 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் அலுவலகத்தில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நடக்க போகுது. புதிய சொத்து, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களை உங்களுடைய நிதி நிலைமையானது இந்த நேரத்தில் கணிசமாக மேம்படும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது உங்களுடைய திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை மட்டுமே தேடி தர இருக்கிறது.
அது மட்டுமல்ல, இந்த சுக்கிரன் பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. சுக்கிரன் மேச ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருப்பதால் 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ராஜ யோகம் உருவாகி அதிர்ஷ்டம் அடித்து பணமழை குவிய இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி, நான்காவது ராசி விருச்சிக ராசி. 4 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தொழில் பிரச்சனை, அதை விட பண பிரச்சனை, சுக்கிரன் பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவை தரப்போகிறார் சுக்கிரன். முக்கியமா உங்க வாழ்க்கையில தனிப்பட்ட உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.